ஓம் சாய்ராம். நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, பிரச்சனை பெரிதோ சிறிதோ அதை பார்த்து பயந்துவிடக்கூடாது, பயந்து நொடிந்துவிடக்கூடாது. உன் பின்னால் இருப்பது நான் என்பதை நீ மறந்துவிடவும் கூடாது. வாழ்க்கை என்பது போராடி கொண்டே இருப்பதுதான் என்பதை மனதில் வை. அந்த போராட்டங்களை வெற்றியாக மாற்றக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் உன்னிடம் இருந்துதான் பிறக்க வேண்டும். உன்னுடைய முயற்சிகளினால் உன் துன்பத்தை எல்லாம் இன்பமாக மாற்ற உன்னால் முடியும். அந்த முயற்சிகளின் பின்னால் இருந்து செயல்படுபவன் உன்னுடைய சாயி நான். உன் வாழ்வில் நிறைய அநியாயங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. அஜாக்கிரதையாக நீ நடந்த காரணங்களால் நீ உன்னுடைய வாழ்க்கையில் தடுமாறிய நாட்கள் என்பது நிறைய உண்டு. உன்னுடைய வெகுளித்தனத்தை சிலர் பயன்படுத்தி ஏமாற்றியிருக்கின்றார்கள். உன்னிடம் நியாயம் இருந்தும் நியாயமற்ற சில செயல்களை உன் வாழ்வில் புரிந்து உன்னை நிம்மதியை இழக்க செய்து வேடிக்கை பார்த்திருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் பல சறுக்கல்களை உன் வாழ்வு சந்தித்த பொழுதிலும் அதிலிருந்து மீண்டு சாதிக்கக்கூடிய அளவிற்கு நீ தெம்பையும் பெற்று விடுவாய். அதற்கு காரணம் நான். உன்னை இகழ்ந்தவர்களும் கைவிட்டவர்களும் உன்னை போற்றி புகழ்ந்து உனக்கு துணையாக வரக்கூடிய அளவிற்கு மாற்றம் வரும். உன்னிடம் வந்து ஒட்டிக்கொள்ள அவர்கள் தயாராகி விடுவார்கள். என் நேரமும் சுமைகளை சுமந்து கொண்டிருந்த உன்னுடைய மனமானது இன்பங்களை சுமக்கக்கூடிய அளவிற்கு மாற்றத்தை உன் வாழ்வில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். மனிதர்கள் ஏமாற்றினாலும் உன்னுடைய சத்குரு நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கு கிடைக்க வேண்டியதை சர்வ நிச்சயமாக கிடைக்க செய்வேன். சில நிகழ்வுகளை நீ உன்னுடைய வாழ்வில் இன்னும் மறக்காமல் மனதிற்குள் வைத்து கொண்டு இருப்பதால் தான் நிம்மதி என்ற ஒன்று இல்லாமல் விடுகின்றது. எப்பொழுதும் மனம் நிம்மதியாக இருக்க வேண்டுமானால் மனதில் ஒரு தைரியம் இருக்க வேண்டும். நிலைத்த நிர்ணயித்த இலக்குகளை உன்னால் நிச்சயமாக பெற முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையும் இருக்க வேண்டும். எல்லா நேரமும் தயக்கமும் எதுவும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் நீ வெற்றிக்கான பாதையை நோக்கி பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த பயணம் வெகு தூரமாக இருக்கின்றதே என்று கவலைப்படாதே. துரிதமாக உன் இலக்கை எட்டக்கூடிய அளவிற்கு பாதையை நான் சிறியதாக்கி விடுவேன். உன்னுடைய கரங்களுக்கு எட்டக்கூடிய வகையில் நான் உனக்கான வெற்றியை வைத்தும் விடுவேன்.
என் அன்பு குழந்தையே, என்னுடைய பாதத்தில் நீ சரணடைந்திருக்கின்றாய். என்னிடம் உன்னுடைய பிரார்த்தனைகளை சொல்லிவிட்டாய். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் கொட்டி தீர்த்திருக்கின்றாய். பிரச்சனைகள் மேலும் மேலும் அதிகமாகின்றதே தவிர குறைந்த பாடு இல்லை என்று அவசரப்பட்டு முடிவு செய்து விடாதே. நொடி பொழுதில் நான் அத்தனையையும் மாற்றி தருவேன். மாற்றங்களை உருவாக்குபவன் நான். அதிசயங்களை அற்புதங்களை உடனுக்குடன் நிகழ்த்தி கொடுப்பவன் நான். உன் வாழ்க்கையை என்னுடைய கரத்தில் நீ ஒப்படைத்திருக்கின்றாய். உன்னுடைய சிரத்தை என் பாதத்தில் வைத்து அழுது புலம்பி இருக்கின்றாய். அப்பா, காப்பாற்றுங்கள், என்னுடைய நிலைமையை மாற்றிக் கொடுங்கள் என்று கதறி அழுது இருக்கின்றாய். இதோ நீ சந்தித்த தோல்விகளையெல்லாம் வெற்றியாக மாற்றிக் கொடுக்க வந்து விட்டேன். இது நாள் வரை நீ தோல்விகளை அடைந்திருக்கலாம். இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய் என்பதை மறந்தும் விடாதே. தோற்று போய் விட்டோமோ என்று உன்னுடைய மனம் குறுகிய நிலைக்கு எப்பொழுதும் செல்ல வேண்டாம். வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வருவது எல்லாம் இயல்புதான். எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் நீ விலகாமல் இருக்க வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை வீண் என்று சொல்பவர்களுடைய சொற்களை எல்லாம் நீ காதில் போட்டு கொள்ளாதே. உன்னுடைய மனதிற்கு பிடித்த நியாயமான நேர்மையான வேலைகளை தொடர்ந்து செய். உன்னுடைய வாழ்க்கை லட்சியத்தை நோக்கி பயணம் செய். அந்த பயணத்தில் உன்னோடு துணை வருபவன் நான். உன் மனதை யாரெல்லாம் சிலருடைய செயல்களால் கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தாலும் அவர்களிடத்திலும் மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். நீ சொல்கின்ற வார்த்தைக்கு அவர்கள் அடங்கும்படி மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். உன் பேச்சை காதில் வாங்கி கொள்ளாதவர்கள் நீ பேசக்கூடிய சொற்களுக்காக ஏங்கக்கூடிய நிலையும் வரும். நீ நல்லதிற்காகத்தான் சொல்கின்றாய் என்பது அவர்களுக்கு புரியவும் வரும். அந்த மாற்றங்கள் எல்லாம் வரப்போவதற்கு நெடுகாலமோ நெடுதொலைவோ கிடையாது. இதோ உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரக்கூடிய, திருப்பம் வரக்கூடிய நேரம்தான் இது. அதனால் தான் என்னுடைய வார்த்தைகளை வாக்காக இப்பொழுது நீ கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். இந்த பதிவின் மூலம் உன்னுடைய மனக்குழப்பத்திற்கு எல்லாம் ஒரு தெளிவை கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் வந்தேன். மனதிற்குள் பல வலிகளை சுமந்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். நிம்மதியில்லாத உன்னுடைய வாழ்விற்கு நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். கவலைப்பட்டு கொண்டிருக்கும் என்னுடைய குழந்தையின் கண்ணீரை துடைத்து அந்த இடத்தில் ஆனந்த கண்ணீராக பல நல்ல நிகழ்வுகளை நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன்.
எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன்னோடு துணை நிற்கின்றேன். உனக்கு பக்க பலமாக, உனக்கு தைரியத்தை கொடுக்க, தன்னம்பிக்கையை கொடுக்க நான் இருக்கின்றேன். உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் நீ அதிகப்படுத்த வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் குறைத்து கொள்ளாதே. உன்னை பின்னோக்கி அழைக்கக்கூடிய விஷயங்களில் நீ கவனத்தை செலுத்தாதே. எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை அடுத்த கட்ட நகர்விற்கு கொண்டு செல்கின்றதோ அந்த விஷயத்தை முனைப்போடு தொடர்ந்து செய்ய வேண்டும். எந்த ஒரு சோம்பேறித்தனமும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய வேண்டிய கடமைகளையும் பொறுப்புகளையும் நேரம் தவறாமல் நீ செய்ய முற்பட வேண்டும். உனக்கு ஆற்றலையும் நான் அளிப்பேன், உனக்கு சக்தியையும் நான் அளிப்பேன். அத்தனையையும் சரியாக பயன்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போகின்றாய், வெற்றி கொள்ளப் போகின்றாய். உன்னை வீணாக பேசியவர்கள் முன் நீ யார் என நிரூபித்து காண்பிக்கப் போகின்றாய். சொற்களால் அல்ல, செயல்களால். வாழ்ந்து காண்பித்தால்தான் உன் வாழ்விற்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும். நீயும் உன்னுடைய வாழ்க்கையை இனி மிக மிக சந்தோஷமாக வாழ்வதை பார்த்து இந்த சாயி நான் மனம் மகிழப் போகின்றேன். உன்னுடைய பக்தியால் மனம் மகிழ்ந்த நான் உனக்கு பல அற்புதங்களையும் லீலைகளையும் செய்து கொடுத்து என்னால் நீ மனம் மகிழும்படி நான் வைப்பேன். நீ செய்த பூஜைகள் எதுவும் வீண் இல்லை, விரதங்கள் எதுவும் வீண் போகாது. எல்லாவற்றிற்கும் மிக பெரிய பலன், ஒட்டுமொத்த பலன் கிடைக்கக்கூடிய நேரம் இது. என்னுடைய அருளாலும் ஆசியாலும் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வளங்களையெல்லாம் காணும். நல்லதே நடக்கும்.